ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இயற்கை வைத்தியம் என்னென்னா, நம்ம போல் சரும பாதிப்பாளர்களுக்கு பக்க விளைவின்றி பண இழப்பின்றி ஒரு பத்து சதவீதம் ரிசல்ட்டை இந்த சன் ஒளி சூரிய குளியல் மூலியமாக நீங்கள் பெற முடியுங்கிறது வந்து நண்பர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கரெக்டாக செயல்படுறது செயல்படுத்துறதில்ல. நேரத்தில் ஸ்கூலுக்கு போகணும், நேரத்தில் வேலைக்கு போகணும். பெண்கள் வந்து காலையில் வீட்டு வேலை அதிகமாக இருக்கிறதுனால இதை மிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கு தகுந்த மாரி நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டி ப்ரிப்பேர் ஆகிருங்க. அதிகாலையிலே கூட எழுந்து நீங்கள் அனைத்து வீட்டு வேலைகளும் பெண்கள் முடிச்சுட்டு காலை இளவெயில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து சேஞ்சஸ் ஆகும். கடலோர பகுதி, சென்னை இதுமாரி பகுதியெல்லாம் நீங்கள் ஆறு டு ஏழுக்குள்ளார கூட நிற்கலாம். மற்ற மாவட்டங்களில் நீங்கள் ஏழு டு எட்டு ஒரு நல்ல ஒரு இள வெயிலை நம்ம வந்து எதிர்கொள்ள முடியும். அதனால் இந்த வெயிலை கட்டாயம் பயன்படுத்துங்க. ஒரு பத்துலேருந்து பத்து நிமிடத்தில் இருந்து இருபது நிமிடம்னாச்சும் கம்பல்சரி நில்லுங்க. அந்தளவுக்கு நம்ம ஸ்கின்னுக்கு கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊட்டச்சத்தை வந்து இந்த சூரிய ஒளி குளியல் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக இது கூட நீங்கள் ஆயில்மெண்ட் போடுறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஆயில்மெண்ட் போட்டுக்குங்க. நம்மளுடைய கார்போகி மூலிகை கலந்த பொடி வேணும்னாலும் நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இலவசமாக கூட நீங்கள் பெற்று நீங்கள் அந்த மூலிகை பொடி தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒயிட் பேச்சஸ் மேலே அப்ளை பண்ணிட்டு சூரிய ஒளியில் காமிக்கும் பொழுது அதோடைய பாயிண்ட் ஆப்பில் ஆயில்மெண்ட்டில் ஒரு டென் பர்சன்டேஜும் சூரிய ஒளியிலேருந்து ஒரு டென் பர்சன்டேஜும் ஆக மொத்தம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மேல் ரீதியான ரிசல்ட், அதாவது முதல்ல பரவாமனாச்சும் தடுக்கும். ஒரு சிலருக்கு இது நல்லாவே செட் ஆகி அப்படியே போக போக அது கண்ட்ரோல் ஆகி குணமும் ஆகும். மேல் ரீதியாக. உள் ரீதியாக உணவு முறைகளை கரெக்டாக நம்ம சிறந்த உணவுகளை எடுத்துக்கணும். உள்ளுக்கு அவாய்ட் ஃபுட்டு, ஒரு சில ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து விடவோ அல்லது குறைச்சிக்கவோ வேண்டுமானது. அதை தாண்டி மருத்துவம் உங்களுக்கு சூட்டானால் லோ டோஸில் லோ காஸ்ட்டில் நீங்கள் மெடிசன்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம மெடிசன்ஸ் ரிலேட்டடாக நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நம்ம கைட் பண்ணுறோங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகின்றேன்.